வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் நம்மளுடைய சேனலில் பல ஆன்மீக பதிவுகளை பற்றி நம்ம பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வரிசையின்படி நாம் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தோறும் நாம் கூற வேண்டிய அஷ்டலக்ஷ்மி மந்திரத்தை பற்றி நாம் இன்னைக்கு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நாம் தெய்வங்களை வழிபடும்போது அந்தந்த மந்திரங்களை அந்தந்த நாள்களில் நாம் சொல்லும் பொழுது, நாம் ஜபிக்கும் பொழுது அதற்கு பலன் இரட்டிப்பாக அமையும். அதனால்தான் நாம் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு மந்திரமும் அதே மாதிரி ஒவ்வொரு நாட்களும் நாம் சொல்கிறோம். சொன்னால், நம் கூறினால், ஜபித்தால் அந்த மந்திரம் பல மடங்காக இரட்டிப்பாக அமைந்து நமக்கு பலத்த பலனை சீக்கிரம் கொண்டு வந்து தரும். எந்தெந்த தெய்வத்திற்கு எந்தெந்த மந்திரம் எந்தெந்த நாட்களில் நாம் ஜபிக்க வேண்டும் என்று வேத சாஸ்திரங்கள் கூறப்படுகிறது. அதனால் நாம் வெள்ளிக்கிழமை அன்று நாம் அஷ்டலட்சுமி மந்திரத்தை பற்றி நாம் இன்னைக்கு பார்க்கலாம். வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை அன்று நாம் மகாலட்சுமியை பூஜை செய்தால் நமக்கு பலன் அபரிதமாக கிடைக்கும். அஷ்ட ஐஸ்வர்யங்கள், மகாலட்சுமி கடாட்சம், துணிவு, அறிவு, பேச்சு திறமை, பெரியோரை மதித்தல் போன்ற நற்பண்புகள் உள்ளவரிடம் மகாலட்சுமி இருப்பாள். மேலும் எந்த வீட்டில் முன்னோர்களை வணங்குகிறார்களோ அந்த வீட்டில் சாந்தி, அமைதி, மகாலட்சுமி கடாட்சம் இருக்கும் என்பது ஐதீகம். இந்த வீட்டில் அதிகாலையில் பெண்கள் எழுந்து வாசலில் கோலமிட்டு விளக்கேற்றி வழிபாடு செய்கிறார்களோ அந்த வீட்டில் மகாலட்சுமி வருவாள் என்பது ஐதீகம். நெல்லிக்காய், சங்கு, மஞ்சள், குங்குமம், கற்பூர ஜோதி, வாழை மரம், பூரண கும்பம், துளசி செடி, பசு, யானை போன்றவற்றிலும் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். நீர் நிறைந்த செம்பில் அதில் பச்சை கற்பூரம், ஏலக்காய் போன்ற வாசனை திரவியங்கள் போட்டு அதற்கு தூபதீபம் காண்பித்து தெரிந்த மந்திரங்களை ஜபித்து வாசனை மலர்களால் அர்ச்சிக்க அங்கு மகாலட்சுமி வந்து குடியிருப்பாள்.
சரி, நாம் இப்போது அஷ்டலக்ஷ்மி மந்திரத்தை பற்றி பார்க்கலாம். முதலில் தனலக்ஷ்மி மந்திரத்தை பற்றி பார்க்கலாம். யாதேவி சர்வபூதேஷு புஷ்டி ரூபேன சமஸ்திதா நமஸ்தஸ்மை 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 நமோ நமக. இதற்கு விளக்கம் பார்க்கலாம். எந்த தேவி செல்வத்தின்கிட்டையும் உயிர்களிடத்தும் இருக்கிறாளோ அந்த தேவியை வணங்குகிறேன். இப்போ வித்யாலக்ஷ்மி மந்திரம் பார்க்கலாம். யா தேவி சர்வபூதேஷு புத்தி ரூபேன சமஸ்திதா நமஸ்தஸ்மை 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 நமோ நமக. எந்த தேவி உயிர்களிடத்தில் கலை வடிவமாக கல்வி வடிவமாக இருக்கிறார்களோ அந்த தேவியை வணங்குகிறேன். மூன்றாவது லக்ஷ்மி தானிய லக்ஷ்மியுடைய மந்திரத்தை பற்றி பார்க்கலாம். யா தேவி சர்வபூதேஷு சூதா ரூபேன சமஸ்திதா நமஸ்தஸ்மை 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 நமோ நமக. தேவி எந்த உயிர்களிடத்தில் உணவு வடிவமாக இருக்கிறாளோ அந்த தேவியை வணங்குகிறேன். இப்போ வீரலட்சுமி மந்திரத்தை பற்றி பார்க்கலாம். யா தேவி சர்வபூதேஷு தாரு ரூபேன சமஸ்திதா நமஸ்தஸ்மை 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 நமோ நமக. இந்த தேவி எல்லா உயிர்களிடத்தில் வீரம் வெற்றியில் ரூபமாக அமைகிறாளோ அந்த தேவியை வணங்குகிறேன். சௌபாகிய லட்சுமி மந்திரத்தை பற்றி பார்க்கலாம். யா தேவி சர்வபூதேஷு புஷ்டி ரூபேன சமஸ்திதா நமஸ்தஸ்மை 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 நமோ நமக. எந்த தேவி எல்லா உயிர்களிடத்தும் சுகம் நிம்மதியான வடிவமாக இருக்கிறார்களோ அந்த தேவியை வணங்குகிறேன். இப்பொழுது சந்தான லட்சுமி மந்திரத்தை பற்றி பார்க்கலாம். யாதேவி சர்வபூதேஷு மாத்ரு ரூபேன சமஸ்திதா நமஸ்தஸ்மை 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 நமோ நமக. எந்த தேவி எல்லா உயிர்களிடத்தும் தாயாக இருக்கிறாளோ அந்த தேவியை வணங்குகிறேன். அடுத்தது காருண்ய லக்ஷ்மி மந்திரத்தை பற்றி பார்க்கலாம். யாதேவி சர்வபூதேஷு தயா ரூபேன சமஸ்திதா நமஸ்தஸ்மை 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 நமோ நமக. எந்த தேவி எல்லா உயிர்களிடத்தும் அன்பு கருணை ரூபமாக இருக்கிறாளோ அந்த தேவியை வணங்குகிறேன். இப்பொழுது மகாலட்சுமி மந்திரத்தை பற்றி பார்க்கலாம். யாதேவி சர்வபூதேஷு லக்ஷ்மி ரூபேன சமஸ்திதா நமஸ்தஸ்மை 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 நமோ நமக. எந்த தேவி எல்லா உயிர்களிடத்தும் அனைத்து செல்வங்களில் இருக்கிறாளோ வடிவமாக இருக்கிறாளோ அந்த தேவியை வணங்குகிறேன் என்று பொருள். சரி அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். நம்மளுடைய வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளுடைய வீடியோவை உங்கள் நண்பர்களிடம் மற்றும் உறவினர்களிடம் ஷேர் செய்து அவர்களும் பயனடையட்டும். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.